savukku shankar அவர்கள் தற்போது அருண் IPS பற்றி ஒரு பரபரப்பான அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்காரு. இதுதான் தற்போது இணையதளத்தில் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. சமீபத்தில் தான் ஜூஜு, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் வருண் IPS பற்றிலாம் பேசி பரபரப்பா இருந்தாரு. தற்போது கமிஷனர் அருண் IPS அவர்களை பற்றியும் தற்போது பரபரப்பான கருத்தை தெரிவிச்சிருக்காரு. என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, savukku shankar அவர்கள் நடத்தி வரும் சவுக்கு மீடியாவில் வேலை செய்யும் பணியாளர்கள், அதாவது டெக்னீஷியன்ஸ், கேமராமேனாக இருக்கட்டும், இல்லை எடிட்டராக இருக்கட்டும், இவர்களுடைய வீட்டிற்கு இரவு 12 மணி, 1 மணி, 2 மணி அளவில் சென்று அவர்களை மிரட்டும் விதமாக அங்க வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய வாகனங்களை வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இதற்காக savukku shankar அவர்கள் வந்து தலைமைச் செயலகம் சென்று இதை பற்றி உள்துறை செயலாளரை சந்தித்து புகார் வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் தெரிவிச்சது இல்லாம அவர் பத்திரிகையாளரையும் சந்திச்சிருக்காரு. தற்போது savukku shankar அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆணவத்தில் ஆடும் அருண் IPS அப்படின்னு டைட்டில் வச்சு என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்று இரவு சவுக்கு மீடியாவில் பணியாற்றும் கேமராமேன் மற்றும் விஷுவல் எடிட்டர்களின் வீடுகளுக்கு நள்ளிரவில் போலீஸ் சென்று அவர்கள் வாகனத்தை கைப்பற்றியது குறித்து நான் இன்று தலைமைச் செயலகத்தில் புகார் அளித்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திரு அருண் அவர்கள் நேற்று எந்தெந்த போக்குவரத்து விதிமீறல்களுக்கு அபராதம் விதிக்கலாம் என்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அது தந்தி ஊடகத்தில் செய்தியாக வெளியாகி இருந்தது. அதை கோட் செய்து எடுக்கிறது பிச்சை என்று நண்பர் அன்பழகன் வீரப்பன் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். காவல்துறையால் தொடர் பாதிப்புக்குள்ளாகும் பலரின் குரலே அது. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடுக்கிறது பிச்சை அப்படின்ட்டு அந்த ஃபைன் போடுறதை பத்தி விமர்சனம் பண்ணியிருப்பாரு. அதுக்குதான் காவல்துறையால் தொடர் பாதிப்பு உள்ளாகும் பலருடைய குரலும் அதேதான், லஞ்சம் கொடுக்காமல் காவல் நிலையத்தில் வேலை நடக்குமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை தான் அன்பழகனின் ட்வீட் பிரதிபலித்தது. இது குறித்து சென்னை மாநகர காவல்துறையின் சைபர் கிரைம் பிரிவு அன்பழகன் மீது ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறது. அது பாரதிய நியாய சகிதா அந்த பிரிவு வந்து பாத்தீங்கன்னா 353(1) மற்றும் 356(3) முதல் பிரிவு எண் என்ன சொல்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தரைப்படை, கப்பற்படை மற்றும் விமானப்படை ஆகிய படையினரை கலகம் செய்ய தூண்டும் வகையிலோ அல்லது கொடுக்கும் உத்தரவை மறுக்கும் வகையிலோ பேசுவது, எழுதுவது, பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாகவோ பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையிலோ நாட்டுக்கு எதிராக செயல்படும் வகையிலோ செயல்பட தூண்டும் வகையில் பேசுவதோ அல்லது எழுதுவதோ, இரு பிரிவினருக்கு இடையே வன்முறை தூண்டும் வகையில் எழுதுவது அல்லது பேசுவது. இரண்டாவது பிரிவு 356(3) இது அவதூறு. அன்பழகன் கூறுவது அவதூறாக இருக்கலாம். அதற்கு அருண் தனிப்பட்ட முறையில் வழக்கு தொடுக்க வேண்டும். FIR போட முடியாது. இந்த வழக்கை இரவோடு இரவாக பதிவு செய்து நாளை 24/5/2025 விசாரணைக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என்று அன்பழகன் வீட்டில் 7 போலீசார் சென்று சம்மன் கொடுத்துள்ளனர். இது அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம் மட்டுமின்றி வெளிப்படையான மிரட்டலாகும். எந்தவிதமான நியாயம் தர்மமின்றி தன்னிச்சையாக அகம்பாவத்துடன் அருண் செயல்பட்டு வருகிறார். இவரை கட்டுப்படுத்தவோ கண்டிக்கவோ முடியாமல் கையாலாகாத முதல்வராக ஸ்டாலின் இருந்து வருகிறார். ஒரு அதிகாரியை கூட கட்டுப்படுத்த முடியாத முதல்வர் எப்படி நல்லாட்சியை தர முடியும் அப்படின்னு savukku shankar அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இதனாலதான் இந்த பொம்மை முதல்வர் வேண்டாம் என்கிறோம். 2026 மக்கள் நல்ல முடிவை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம் அப்படின்னு savukku shankar அவர்கள் அவருடைய ட்விட்டர்ல இந்த பதிவு. தொடர்ந்து savukku shankar அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த உதயநிதி சம்பவம் சமீபத்தில் இந்த அமலாக்கத்துறை ரைடு, டாஸ்மாக் ஊழல், அப்புறம் இந்த விக்ரம் ஜோஜு, ரித்திஷ் போன்ற இந்த ஆகாஷ் பாஸ்கரன் இவர்களுடைய ஒட்டுமொத்த ஆதாரத்தை வெளியிட்டது மட்டும் இல்லாம வருண் IPS அவர்களை பற்றியும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டு ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினார் திரு savukku shankar அவர்கள். அதனைத் தொடர்ந்து savukku shankar அவர்களை முடக்கும் விதமாகவும் அவருடைய மீடியாக்களை முடக்கும் விதமாகவும் அவரை இந்த எலெக்ஷன் வரைக்கும் செயல்படாத வண்ணம் அவர் மேல வழக்கு தொடர்ந்து savukku shankar அவர்களை கைது செய்ய இந்த காவல்துறை தமிழக அரசு வந்து திட்டம் தீட்டியிருக்கிறதாகவும் savukku shankar அவர்கள் பல பேட்டிகள்ல வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதே போலதான் தற்போது சவுக்கு மீடியாவில் வேலை செய்யும் நபர்கள் மீது காவல்துறை வந்து இந்த வழக்கு FIR போட்டு அவர்களை முடக்கும் வேலையில இறங்கியிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. savukku shankar அவர்களுக்கும் சவுக்கு மீடியா அவர்களுக்கும் நம்ம வந்து சப்போர்ட்டா இருக்கணும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.